வணக்கம். தேம்பாவணி, பாடலெண் பத்து, நாட்டுப்படலம். செறி உலாம் புனல் சிறை செய்து பயன்பட ஒதுக்கி வெறி உலாம் மலர் மிடைந்தகல் வயல் வழி விடுவார். பொறி உலாம் வழி போக்கிலது இயல்பட அடக்கி நெறி உலாவர நேரவை நிறுத்தினர் போன்றே.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் பத்தாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இதுவரையிலும் நீர் வளத்தை பற்றி பாடிய புலவர் மருத நிலத்தின் வளத்தை பற்றி பாடுகிறார். மிக ஒரு வித்தியாசமான உவமையும் இதிலே இடம்பெறுவதை பார்க்கிறோம். செறி உலாம் புனல் சிறை செய்து பயன்பட ஒதுக்கி வெறி உலாம் மலர் மிடைத்து அகல் வயல் வழி விடுவார். பொறி உலாம் வழி போக்கு இலாது இயல்பட அடக்கி நெறி உலாவு அற நேர் அவை நிறுத்தினார் போன்றே. நண்பர்களே, மருத நிலத்திலே ஆறு ஓடி வருகிறது. ஆற்றிலே வெள்ளம் இருக்கிறது. அதை அணை கட்டுவார்கள், கால்வாய்கள் அமைப்பார்கள். கால்வாய்கள் அமைத்து அவை எல்லா நிலங்களுக்கும் செல்வதற்காக வாய்க்கால்கள் அமைப்பார்கள். வாய்க்கால்களை அமைப்பதற்காக ஆங்காங்கு வரப்புகளை வைப்பார்கள். இவ்வாறு தங்களுடைய நிலத்தில் நீர் வந்து சேர வேண்டும் என்பதற்காக வரப்புகள் அமைத்து, வாய்க்கால்கள் அமைத்து, கால்வாய்கள் அமைத்து, அணைகள் அமைத்து நீரை முழுமையாக பயன்படுத்துகிறார்கள். இந்த அணைகளோ கால்வாய்களோ வாய்க்கால்களோ வரப்புகளோ எதற்கு ஒப்புமைப்படுத்துகிறார் என்றால், தன்னுடைய ஐந்து பொறிகளையும் அடக்கக்கூடிய ஒருவனுக்கு ஒப்பிடுகிறார்.
மருத நிலத்திலே இந்த அணைக்கட்டுகளும் கால்வாய்களும் வாய்க்கால்களும் வரப்புகளும் நீரை அங்கே பயனடைய செய்வது போல தன்னுடைய ஐம்பொறிகளையும் அடக்கி ஆளக்கூடிய ஒருவன் எல்லாருக்கும் பலன் தரக்கூடியவனாக இருப்பான். பொறி உலாம் வழி போக்கு இலாது இயல்பட அடக்கி நெறி உலாவு அற நேர் அவை நிறுத்தினார் போன்றே. அதுபோன்று இந்த மருத நிலத்திலும் நீரை பல தடுப்புகளாக தடுத்து நீரை பாய்ச்சி நிலத்தை வளம் கொழிக்கச் செய்கிறார்கள். அதே போல ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய ஐந்து பொறிகளையும் அடக்கி ஆண்டால் அவன் அவனுக்கும் இந்த சமூகத்திற்கும் பயனுள்ளவனாக இருப்பான் என்று பாடுகிறார். நன்றி.